Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரசு விடுமுறை நாட்கள் என்னென்ன என்பதை பற்றி விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
தமிழக அரசினுடைய விடுமுறை நாட்கள் நம்ம கையில் இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணி லீவ் எடுத்தீங்கன்னா ஃபேமிலியோட சந்தோஷமாக உங்களுடைய விடுமுறையை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். எப்படி பார்ப்போம். இங்கே நம்ம லீவில் மார்க் பண்ணியிருக்கிறது ரெட் கலர்னால் உங்களுக்கு கன்ஃபார்ம் லீவ், ப்ளூ கலர் அப்படின்னா அது நீங்கள் எடுக்க வேண்டிய லீவ். அப்படி எடுத்தால் உங்களுக்கு கோர்வியா அப்படியே லீவ் கிடைக்கும், நீங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கலாம். சரி, முதல்ல ஒன்றாம் தேதி நமக்கு தெரியும் நியூ இயர் டே, ஆங்கில புத்தாண்டு, அது வியாழக்கிழமை வருது. நீங்கள் வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்தீங்கன்னா சனி ஞாயிறு லீவாக இருக்கும், அப்படியே நாலு நாள் உங்களுக்கு லீவ் கிடைச்சிரும். சரி, அடுத்த விடுமுறை எப்போ அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது பொங்கல் சீசன். பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை பொங்கல், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவள்ளுவர் தினம், பதினேழாம் தேதி சனிக்கிழமை உழவர் திருநாள், பதினெட்டாம் தேதி ஞாயிறு லீவு. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா போகி அன்னைக்கு புதன்கிழமை அப்படியே எடுத்தீங்கன்னா அஞ்சு நாள் உங்களுக்கு லீவ் கிடைச்சிரும். மினிமம் கேரண்டி உங்களுக்கு நாலு நாள் பொங்கல் Holidays இருக்குது. அதுக்கு அடுத்தது நாம் வந்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம். அது எப்போ வருது? திங்கட்கிழமை வருது. அப்போ சனி ஞாயிறு உங்களுக்கு ஏற்கனவே லீவ் கிடைச்சிரும். இது திங்கட்கிழமை வர்றதுனால உங்களுக்கு மூணு நாள் லீவ் கிடைக்கும். சரி, இது ஜனவரி மாதம். அப்படியே பிப்ரவரி மாதத்துக்கு போவோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை ஒன்றாம் தேதி உங்களுக்கு தமிழக அரசு விடுமுறை இருக்கிறது, தைப்பூசம். ஆனால் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதனால் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ரெண்டு நாள் தான் லீவ் வரும், சனி ஞாயிறு. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி, பிப்ரவரி ஒன்றாம் தேதி. சரி, மார்ச் மாதம் போவோம். பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை தெலுங்கு வருடப்பிறப்புக்கு லீவ் இருக்குது. சனி ஞாயிறு உங்களுக்கு லீவு. ரம்ஜான் சனிக்கிழமை வருது, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவு. வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா நாலு நாள் உங்களுக்கு லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, இருபத்தி எட்டாம் தேதி பாருங்கள், சனிக்கிழமை. இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. முப்பதாம் தேதி திங்கட்கிழமை நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மகாவீர் ஜெயந்தி. இங்கே உங்களுக்கு நாலு நாள் லீவ் கிடைக்கிற ஸ்கோப் இருக்குது மார்ச் கடைசியில். அடுத்ததாக ஏப்ரல் மூணாம் தேதி புனித வெள்ளி மூன்றாம் தேதி. அப்போது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி அஞ்சாம் தேதி அப்படின்னு சொல்லி இங்கே உங்களுக்கு மூணு நாள் லீவ் கிடைக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், பதினோராம் தேதி சனிக்கிழமை, பன்னெண்டு ஞாயிறு, திங்கட்கிழமை நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா, பதிமூணாம் தேதி லீவ் போட்டிங்கன்னா பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ் புத்தாண்டு. இங்கே உங்களுக்கு நாலு நாள் தொடர்ச்சியாக லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக மே ஒன்று மே தினம், அது வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு உங்களுக்கு விடுமுறை. அங்கே மூணு நாள் உங்களுக்கு கன்ஃபார்மாக தொடர்ச்சியாக லீவ் கிடைக்கிறது.
மே கடைசியில் போனோம் அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி பக்ரீத், இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா அடுத்து சனி ஞாயிறு உங்களுக்கு தொடர்ச்சியாக நாலு நாள் லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஜூன் இருபத்தி ஆறு மொஹரம் வெள்ளிக்கிழமை விடுமுறை, அங்கே தொடர்ச்சியாக உங்களுக்கு மூணு நாள் லீவ் கிடைக்கிறது, இருபத்தி ஏழு இருபத்தெட்டோடு சேர்த்து. ஜூலை மாதத்தில் உங்களுக்கு லீவ் இல்லை. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம், ஆனால் சனிக்கிழமை. அப்போ சனி ஞாயிறு மட்டும்தான் உங்களுக்கு அங்கே லீவ் கிடைக்கிற ஸ்கோப் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிலாது நபிக்கு லீவ் இருக்குது. ஆனால் அது புதன்கிழமை வருவதால், அதாவது உங்களுக்கு கிட்டத்தில் வேறு சனி ஞாயிறு இல்லாத காரணத்தினால் அது தனித்து வருகிறது. அடுத்து செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வெள்ளிக்கிழமை வருவதால் உங்களுக்கு சனி ஞாயிறு அப்படி தொடர்ச்சியாக மூணு நாள் லீவு கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. செப்டம்பர் மாதம் பன்னெண்டு பதிமூன்று சனி ஞாயிறு திங்கட்கிழமை விநாயகர் சதுர்த்தி, இங்கே ஒரு மூணு நாள் உங்களுக்கு லீவ் கிடைக்கிறது விநாயகர் சதுர்த்தி திங்கட்கிழமை வரும் காரணத்தினால். அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி வெள்ளிக்கிழமை வருகிறது. அதனால் உங்களுக்கு மூன்றாம் தேதி நாலாம் தேதி சனி ஞாயிறு விடுமுறை, தொடர்ச்சியாக அங்கே உங்களுக்கு மூன்று நாள் லீவ் கிடைக்கிறது. அடுத்ததாக பாருங்க, ஆயுத பூஜை திங்கட்கிழமையில் வருது. எப்போ? அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி. அதுக்கு அடுத்த நாளே செவ்வாய்க்கிழமை விஜயதசமி இருபதாம் தேதி. இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு லீவ், சனி ஞாயிறு உங்களுக்கு லீவ், நான்கு நாட்கள் உறுதியாக உங்களுக்கு லீவ் கிடைக்கிறது. அடுத்ததாக நவம்பர் எட்டாம் தேதி தீபாவளி. ஆனால் இந்த முறை தீபாவளி ஞாயிற்றுக்கிழமை, அரசே முன்வந்து திங்கட்கிழமை உங்களுக்கு லீவ் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் அரசு அறிவிச்சாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக உங்களுக்கு மூன்று நாட்களுக்கு லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டால் டிசம்பர் இறுதியில் கிறிஸ்மஸ் டைம், கிறிஸ்மஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெள்ளிக்கிழமை வருவதால் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் மூன்று நாள் தொடர்ச்சியாக லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை வச்சுட்டு நீங்கள் உங்கள் விடுமுறையை ஃபேமிலியோட ஜாலியாக எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூடியூப்பில் இருக்கும், இதை நீங்கள் உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்பப்பெல்லாம் தொடர்ச்சியாக லீவ் வருது, நாம் ஒரு நாள் லீவ் போட்டால் எப்படி அந்த தொடர்ச்சியாக விடுமுறையை நாம் ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.